மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi TV.
DANTVயின் கல்வி தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்கள் மற்றும் பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் நேர வணக்கம். இன்று மாணவர்களை புலமை பரிசில் பரீட்சை எழுதுவதற்காக அவற்றை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கான புலமை பரிசில் பரீட்சையில் பகுதி 2 சுற்றாடல் பகுதியில் வரக்கூடிய வினாக்கள், எதிர்பார்க்க வினாக்கள் பிள்ளைகள் வரும் சிலவளை எதிர்பார்த்து அதை நாங்கள் மனதில் நிறுத்தி வைத்துக் கொள்ளக்கூடிய வினாக்கள். சரியா? சரி, அந்த வினாக்கள் எப்படி நாங்கள் அதுக்குரிய விடை அளிக்க வேண்டும் என்பதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் கடந்த வகுப்பில் இதை பற்றி கதைத்திருப்பேன். எதிர்மறை சொற்கள் என்ன பிள்ளைகள், எதிர்மறை சொற்கள் என்று சொல்லி வினாத்தாள்களில் வருவது. அந்த எதிர்மறை சொற்களை நாங்கள் அவதானம் எடுக்காம விட்டோம் என்று சொன்னால், அதாவது கருத்தூன்றி வாசிக்க வேண்டும். கருத்தூன்றி வாசிக்காது விட்டால் எங்களுக்கு சுற்றாடல் 30 வினாக்கள் இருக்கிறது. 30 வினாக்களில் 30 புள்ளிகள், ஒவ்வொரு புள்ளிகளும் எங்களுக்கு பெருமதி வாய்ந்தவை. அதே என்னன்னு சொன்னால் 150 அல்லது 151 என்னன்னு சொல்கிறோம், 150 என்று வெட்டு புள்ளி என்று சொல்கிறோம். 142 143 வெட்டு புள்ளிகளாக இருந்தால் உங்களுக்கு 143 வெட்டு புள்ளியாக இருக்கின்ற போது 142 பெற்று விட்டீங்கள் என்று வையுங்களேன். அந்த ஒரு புள்ளி எங்கே இழந்த கருத கூடலாம், சுற்றாடல நினைத்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் நுண்ணறிவில் எவ்வாறு கவனம் செலுத்துகின்றோமோ, பகுதி ஒன்றில் வருகின்ற நுண்ணறிவு தான் நாங்கள் பெரும்பாலான மாணவர்கள் கவனம் செலுத்துவது வழமை. ஆனால் அந்த நுண்ணறிவு நாங்கள் இப்போ 100க்கு 70, 65, 80 எடுத்துட்டு நாங்கள் இந்த சுற்றாடலை கைவிட்டோமா இருந்தால் உங்களுக்கு பலன் அளிக்காமல் போயிடும். அதனால் சுற்றாடல் பாடத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேணும் என்ன என்று கூறிக்கொண்டு இன்றைய பாடத்திட்டத்தில் வருகின்ற வினாக்களுக்கு எவ்வாறு விடையளிப்போம் என்பதை அவதானிப்போம். கடந்த வகுப்பில் பிள்ளைகள் நாங்கள் 15 வினாக்கள் வரையும் பார்த்திருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக 16வது வினாவை பாருங்கள். குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தால் பெற்றுக்கொள்ளத்தக்க சேவை. நாங்கள் முதலாவது இப்போ வினாக்களை அவதானித்துக் கொண்டு செல்வோம். குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தால் பெற்றுக்கொள்ளத்தக்க சேவை.
17வது வினா, பின்வரும் சேவைகளுள் எமக்கு இலவசமாக கிடைக்கும் சேவை. பின்வரும் சேவைகளுள் எமக்கு இலவசமாக கிடைக்கும் சேவை. 18வது, சைக்கிள்களுக்கு உத்தரவு சீட்டை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம். சைக்கிள்களுக்கு உத்தரவு சீட்டை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம். அதேபோன்று 19வது வினா, வாக்காளர் டாப்பின் பிரதியொன்றை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம். வாக்காளர் டாப்பின் பிரதியொன்றை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம். 20வது, நிறை குறைவான பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் தொடர்பாக தெரிவிக்க வேண்டியது. நிறை குறைவான பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் தொடர்பாக தெரிவிக்க வேண்டியது. 21வது வினா, வீட்டிற்கு தாய் சேய் நலன் விசாரிக்க வருகின்றவர் யார்? வீட்டிற்கு தாய் சேய் நலன் விசாரிக்க வருகின்றவர் யார்? சரி பிள்ளைகள், நாங்கள் வினாக்களை ஆரம்பத்திலிருந்து பார்ப்போம். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தால் பெற்றுக்கொள்ளத்தக்க சேவை தேசிய ஆள் அடையாள அட்டை, பிறப்பு அத்தாட்சி பத்திரம் பெறல், கடவுச்சீட்டு பெறல். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தால் பெற்றுக்கொள்ளத்தக்க சேவை தேசிய ஆள் அடையாள அட்டை, பிறப்பு அத்தாட்சி பத்திரம், கடவுச்சீட்டு பெறல். இதுக்குரிய விடை கடவுச்சீட்டு பெறல். பின்வரும் சேவைகளுள் நமக்கு இலவசமாக கிடைக்கும் சேவை. தொலைபேசி சேவை நாங்கள் பிள்ளைகள் கட்டணம் செலுத்துகின்றோம், மின்சார சேவையும் கட்டணம் செலுத்துகின்றோம். ஆனால் CWW Kannangara அவர்களால் என்ன பிள்ளைகள் தொடக்கி வைத்த இலவசமான கல்வி சேவை. பின்வரும் சேவைகளுக்கு எமக்கு இலவசமாக கிடைக்கும் சேவை கல்வி சேவை. 18வது நாள் சைக்கிள்களுக்கு உத்தரவு சீட்டை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம். சைக்கிள்களுக்கு உத்தரவு சீட்டை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம் இதான் பிரதேச சபை. சைக்கிள்களுக்கு உத்தரவு சீட்டை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம் பிரதேச சபை. அதே போன்று வாக்காளர் டாப்பின் பிரதியொன்றை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம். வாக்காளர் டாப்பின் பிரதியொன்றை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம் இங்கே மாவட்ட தேர்தல் ஆணையாளர் அலுவலகம். மாவட்ட தேர்தல் ஆணையாளர் அலுவலகம். வாக்காளர் டாப்பின் பிரதியொன்றை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம் மாவட்ட தேர்தல் ஆணையாளர் அலுவலகம்.
அதே போன்று நிறை குறைவான பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் தொடர்பாக தெரிவிக்க வேண்டியது. நிறை குறைவான பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் தொடர்பாக தெரிவிக்க வேண்டியது. பிள்ளைகள், உங்களுக்கு கடைகளில் விற்பனை செய்கின்ற பொருட்கள் அடுத்து இந்த வெளியால பதிந்திருக்கின்ற நிறைய விட குறைவான பொருட்கள் அந்த பொதிகையில் இருக்குமானால் நாங்கள் அதுக்குரிய இடத்துக்கு அதை பற்றி நாங்கள் என்ன செய்யலாம், அதை பற்றி தெரிவிக்க வேண்டும். தெரிவித்தால் அதுக்குரிய நடவடிக்கைகள் அவர்கள் எடுப்பார்கள். இப்போ நிறை குறைவான பொருட்களை செய்யும் வியாபாரிகள் தொடர்பாக தெரிவிக்க வேண்டியதுங்க நுகர்வோர் அதிகார சபை. நாங்கள் நுகர்வோர்ண்டா யாருன்னு பார்த்துருக்கிறோம் கடந்த வகுப்பு. என்ன விலை பொருட்களை வாங்குபவர்களை நாங்கள் என்னன்னு சொல்லுவோம், நுகர்வோர்னு சொல்லுவோம். அதே போல நிறை குறைவான பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் தொடர்பாக தெரிவிக்க வேண்டியது நுகர்வோர் அதிகார சபை. வீட்டிற்கு தாய் சேய் நலன் விசாரிக்க வருகின்றவர்கள் யார்? அதாவது குழந்தைகள் இருக்கின்ற வீடுகளில் இந்த குழந்தைகள்கிட்ட நலன்கள், குழந்தைகள்கிட்ட நிறைகள் தொடர்பாக விசாரிக்க வருகின்றவர்கள் யார் என்று பார்த்தால் குடும்ப நல சுகாதார தாதி, மிட் ஃபைவ்னு சொல்ற பிள்ளைகள். குடும்ப நல சுகாதார தாதி. வீட்டிற்கு தாய் சேய் நலன் விசாரிக்க வேண்டியவர்கள் எப்படி அழைக்கிறது? குடும்ப நல சுகாதார தாதி. சரியா பிள்ளைகள்? சரி, நாங்கள் திரும்ப இந்த வினாக்களை பாருங்க. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தால் பெற்றுக்கொள்ளத்தக்க சேவை கடவு சீட்டு பெறல். பின்வரும் சேவைகளில் நமக்கு இலவசமாக கிடைக்கும் சேவை கல்வி சேவை. சைக்கிள்களுக்கு உத்தரவு சீட்டை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம் பிரதேச சபை. வாக்காளர் இடாப்பின் பிரதி ஒன்றை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம் மாவட்ட தேர்தல் ஆணையாளர் அலுவலகம். நிறைகுறைவான பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் தொடர்பாக தெரிவிக்க வேண்டியது நுகர்வோர் அதிகார சபை. நுகர்வோர் அதிகார சபை. அதே போன்று வீட்டிற்கு சேய் நலன் விசாரிக்க வருகின்றவர் யார் என்று பார்த்தால் குடும்ப நல சுகாதார தாதி. குடும்ப நல சுகாதார தாதி. சரியா பிள்ளைகள்? சரி, நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த வினாவுக்கு செல்வோம். இப்போ நாங்கள் ஏற்கனவே பார்த்த வினா வீட்டிற்கு தாய் சேய் நலன் விசாரிக்க வருகின்ற யார் என்று பார்த்துட்டோம், குடும்ப சுகாதார தாதி. அடுத்த 23வது வினா, தேசிய அடையாள அட்டையினை வழங்கும் நிறுவனம். தேசிய அடையாள அட்டையினை வழங்கும் நிறுவனம் குடிவரவு குடியகல்வு திணைக்களம், கல்வி அமைச்சு, ஆட்பதிவு திணைக்களம். அதே போன்று 24வது வினா, காசு கட்டளை ஒன்றை அனுப்பவும் மாற்றவும் செல்ல வேண்டிய இடம். காசு கட்டளை ஒன்றை அனுப்பவும் மாற்றவும் செல்ல வேண்டிய இடம். 25 குறைந்த அளவான செலவுடன், அதாவது சலுகையுடன், குறைந்த அளவிலான செலவுடன் பெற்றுக்கொள்ளப்படும் ஒரு சேவை தொலைபேசி, கப்பல் போக்குவரத்து சேவை, பருவகால அனுமதி சீட்டு. நூலகம் ஒன்றில் வாசிப்பதற்காக புத்தகம் ஒன்றை தெரிவு செய்யும் போது கவனத்திற்கொள்ள வேண்டிய அம்சம் அல்லாதது. இதுலேயும் பாருங்க, எதிர்மறை சொல் வந்திருக்குது. அப்ப எதிர்மறை சொல்லுன்னா நான் கடந்த வகுப்பில் என்ன சொன்னேன்? எதிர்மறை சொல்லுக்கு கீழே நாங்கள் அந்த வினாத்தாளில் அல்லாத என்று சொல் வந்தால் பெஞ்சிலால கோடிட வேணும். ஏனென்று சொன்னால் திருப்பி பார்க்கின்ற போது நாங்கள் சரியான விடை அளிக்கக்கூடியதாக இருக்கும். நம்மளுக்கு அந்த அடையாளத்தை விட்டு விட்டு நாங்கள் வினாத்தாள் விடைகளை கொடுக்கின்ற போது அழித்து விட்டு கொடுக்க வேண்டும். நூலகம் ஒன்றில் வாசிப்பதற்காக புத்தகம் ஒன்றை தெரிவு செய்யும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய அம்சம் அல்லாதது. சரி பிள்ளைகள், இதுக்குரிய சரியான விடைகள் அவை என்று பார்ப்போம். இப்படியான பயிற்சி வருகின்ற போது பிள்ளைகள் கல்வி தொலைக்காட்சியை நாங்கள் தருகின்ற போது நீங்கள் வினாக்களுக்குரிய விடைகளை மாத்திரம் நீங்கள் இலக்கமிட்டு பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ பாருங்க, தேசிய அடையாள அட்டையினை வழங்கு நிறுவனம் என்று இதில் தரப்படுகின்றது. அதை நான் வினாவாகவும் கேட்கின்றேன். நீங்கள் அதுக்குரிய விடை முதலாவது குடிவரவு குடியகல்வு திணைக்களம், இரண்டாவது கல்வி அமைச்சு, மூன்றாவது ஆட்பதிவு திணைக்களம் என்று மூன்று விடைகளும் இருக்குது. இதில் நீங்கள் உங்களுக்கு தெரியும் இதில் என்ன விடை வரும் என்று தெரிந்தால் மூன்றாவது இலக்கம் என்று நோட் பண்ணி வச்சிருவோம். அப்புறம் நான் விட செல்வைக்கு சரி என்ன சரி போட்டுக்கொண்டு பயிற்சி எடுங்க. அப்படி சரியா? தேசிய அடையாள அட்டையினை வழங்கும் நிறுவனமே தான் ஆட்பதிவு திணைக்களம். அப்போ நீங்கள் கேள்வியும் எழுதாமல் விடையும் எழுதாமல் சரியான விடை இலக்கத்தை குறித்து, என்றால் வகுப்பு தொடர்ந்து செல்வதால் நீங்கள் விடைகளை குறித்து மனதில் நிறுத்தி வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். தேசிய அடையாள அட்டையினை வழங்கும் நிறுவனம் ஆட்பதிவு திணைக்களம். இப்போ நாங்கள் எங்களுக்கு நேஷனல் ஐசி என்று சொல்கிறது, நேஷனல் ஐடென்டி கார்டு அப்படின்னு சொல்கிறது, எங்களுக்கு தேசிய அடையாள அட்டையை பெற்றுக்கொள்வதற்காக எங்களுக்கு அதுக்குரிய வழிவகைகளை செய்து அந்த ஆட்பதிவு திணைக்களத்தில் எங்களுக்கு அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுக்கு என்ன பேரா? ஆட்பதிவு திணைக்களம். இது பிரதேச செயலகத்துக்கு கூடாக தேசிய மட்டம் வரையும் இருக்குது. சரியா? ஆட்பதிவு திணைக்களம் என்னவா எங்களுக்கு தேசிய அடையாள அட்டையினை வழங்குவதற்குரிய நிறுவனம் எது இருக்குது? ஆட்பதிவு திணைக்களம். காசு கட்டளை ஒன்றை அனுப்பவும் மாற்றவும் செல்ல வேண்டிய இடமே தான் தபாலகம். காசு கட்டளை என்று நான் கடந்த வகுப்பில் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு பயிற்சி வினாத்தாள்கள் பிள்ளைகள் பாடசாலையில் எடுக்கப்படுகின்ற பயிற்சி வினாத்தாள்களை நாங்கள் அதுக்குரிய காசுகள் பணத்தை செலுத்துவதற்கு தபாலகம் சென்று அதுக்குரிய காசு கட்டளைகளை பெற்று, இப்போ நாங்கள் பணத்தை செலுத்துகின்ற போது அவங்க அந்த காசு கட்டளை மாதிரி ஒன்று தருவார்கள். அதை வைத்து நாங்கள் அந்த வினாத்தாள் தருகின்ற நிறுவனங்களுக்கு அனுப்புகின்ற போது அவர்கள் அதே காசு கட்டளை கொடுத்து பேங்கில் நாங்கள் இங்கே கொடுத்த காசினை அவர்கள் அங்கே பெற்றுக்கொள்வார்கள். இப்போ அதுதான் அது இந்த விளக்கம். காசு கட்டளை ஒன்றை அனுப்பவும் மாற்றவும் செல்ல வேண்டிய இடம் தபாலகம்.
குறைந்த அளவான செலவுடன், அதாவது சலுகையுடன் பெற்றுக்கொள்ளப்படும் ஒரு சேவை. அதாவது பாருங்க, பருவகால அனுமதி சீட், சீசன் டிக்கெட் சொல்றதாங்க. இப்போ பாருங்க, பேருந்துகளில் பயணம் செய்கிற பாடசாலை மாணவர்கள் இலங்கை போக்குவரத்து சபையில போய் நாங்கள் அந்த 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 அட்டையை பெற்றுக்கொள்கிறோம். இது பருவகால சீட்டுன்னு சொல்றது, பருவகால அனுமதி சீட்டு. அதை நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற போது நாளாந்தம் பேருந்தில் கொடுக்கின்ற கட்டணத்தை விட மாதாந்தம் நாங்கள் அதை கொடுத்து அந்த அனுமதி அட்டை பெறுகின்ற போது அதன் கொடுக்கின்ற பணத்தின் அளவு குறைவாக இருக்கு. அதுதான் சலுகை என்று சொல்றது. குறைந்த அளவான செலவுடன் பெற்றுக்கொள்ளப்படும் ஒரு சேவை பருவகால அனுமதி சீட்டு, சீசன் டிக்கெட்னு சொல்ற பிள்ளைகள், பருவகால அனுமதி சீட்டு. நூலகம் ஒன்றில் வாசிப்பதற்காக புத்தகம் ஒன்றை தெரிவு செய்யும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய அம்சம் அல்லாதது என்னவாம்? புத்தகம் அச்சிடப்பட்ட கடதாசி எங்களுக்கு அது தேவையில்லாத விடயம். ஆனால் புத்தகம் அச்சிடப்பட்ட வருடம் பெரும்பாலும் தேவைப்படும். புத்தகத்தை எழுதியவர் யார் என்று பார்ப்பதற்கும் தேவைப்படும். ஆனால் எங்க அச்சிடப்பட்ட கடதாசியின் அளவு திட்டங்கள் எங்களுக்கு பெரும்பாலும் தேவையில்லை. இப்போ நூலகம் ஒன்றில் வாசிப்பதற்காக புத்தகம் ஒன்றை தெரிவு செய்யும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் புத்தகம் அச்சிடப்பட்ட கடதாசி. சரி மாணவர்களே, நாங்கள் இதுவரை 26 வினாக்களை பார்த்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த வினாவுக்கு செல்வோம். நியம புத்தக தர சான்றிதழ் என்ன பிள்ளைகள்? அப்ப நாங்கள் பொருட்களுக்குரிய சர்வதேச தர சான்றிதழை பற்றி பார்த்திருக்கின்றோம், இலங்கைக்குரிய தர சான்றிதழை பார்த்திருக்கின்றோம், CFL என்றா என்னென்று பார்த்திருக்கின்றோம், அதே போன்று பற்பசைக்குரிய SLDA பார்த்திருக்கிறோம் பிள்ளைகள். அதனைத் தொடர்ந்து நியம புத்தக தரச்சான்றிதழ், நியம புத்தக தரச்சான்றிதழ் ISO என்றது சர்வதேச தர நிர்ணய குறியீடு, அது பொருட்களுக்கு வருகின்றது. அதே போன்று SLS இலங்கைக்குரியது. ஆனால் ஒரு புத்தகத்தின் பதிவு செய்யப்பட்ட இலக்கங்கள் தொடர்பான விடயங்களை அவதானிப்பதற்கு நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய இலக்கம் குறியீடு ISBN. சரி, அப்படி ISBN நீங்கள் வைத்திருக்கின்ற பயிற்சி புத்தகங்களில் அட்டையில் பார்த்தா அந்த ISBN குறியீடு காணப்படும். சரி, அப்படியே பாருங்க, நியம புத்தக தர சான்றிதழ் இது ISBN. அதே போன்ற தபால் கட்டண பெறுமதி, சாதாரண தபால் கட்டண பெறுமதி ரூபாய் 50. சரி, அவ்வளவு அண்மையில் எடுக்கப்பட்ட தரவு. நியம புத்தக சான்றிதழ் ISBN, சாதாரண தபால் கட்டணம் ரூபாய் 50.
அதே போன்று தபால் பதிவு கட்டணம், அதே போன்று உள்நாட்டு தபால் பெட்டி நிறம் ஆகிய வினாக்களை பார்ப்போம். பதிவு தபால் கட்டணம் எவ்வளவு என்று பார்க்கின்ற போது 110 ரூபா, ரூபா 110. உள்நாட்டு தபால் பெட்டி நிறம் என்னவாம்? சிவப்பு. உள்நாட்டு தபால் பெட்டி நிறம் சிவப்பு. அதே போன்ற நீலம் வெளிநாட்டு தபால் பெட்டியின் நிறம். ஏன் நீலம் என்று நாங்கள் ஞாபகத்தில் வைத்திருக்கக்கூடிய விடயமாக விமானத்தில் செல்லுகின்ற போது விமானத்தில் அந்த தபால்களை அனுப்புவதுன்னு சொன்னால் வானத்தின் நிறம் நாங்கள் நீலம் என்று தான் குறித்துக் கொள்கின்றோம். அப்போ நாங்கள் வானத்தில் பறந்து அந்த பொதிகளை அனுப்ப நினைத்து கொண்டு அதை நாங்கள் நீலம் என்று மனதில் வைத்துக் கொள்வோம். ஆனால் உள்நாட்டு தபால் பெட்டி நிறம் பிள்ளைகள் சிவப்பு. நியம புத்தக தர சான்றிதழ் ISBN. நியம புத்தக தர சான்றிதழ் ISBN. அதே போன்று சாதாரண தபால் கட்டணம் எவ்வளவாம் பிள்ளைகள்? ரூபா 50. சாதாரண தபால் கட்டணம் ரூபா 50. பதிவு தபால் கட்டணம் பிள்ளைகள் ரூபா 110. பதிவு தபால் கட்டணம் ரூபா 110. உள்நாட்டு தபால் பெட்டியின் நிறம். உள்நாட்டு தபால் பெட்டியின் நிறம் என்னவாம்? சிவப்பு. வெளிநாடு நீலம். பிரதேசங்களுக்கு இடையிலானது பச்சை. பிள்ளைகள் நாங்கள் முன் தொலைபேசி வசதிகள் வர்றதுக்கு முதல் எங்களுக்கு ஒரு செய்திகளை எங்களுக்கு உடனுக்குடன் உடனுக்குடன் என்று இல்லாமல் எங்களுக்கு உறவினர்களோட தொடர்பு வைத்திருப்பதற்கு பயன்படுத்தக்கூடியதாக இருந்தது கடிதங்கள்ல. என்ன பிள்ளை, அதுக்கு பிறகு மருகி மருகி இப்போ SMS ஆக வந்திருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் முன்பு உள்நாட்டு தபால் பெட்டி நிறத்தை நாங்கள் கடிதங்களை போடுகின்ற போது மூன்று நிறத்திலையும் தபால் பெட்டி இருக்கும். நாங்கள் எங்கெங்கே என்னென்ன கடிதங்கள் எதுக்குள்ளே போட வேண்டும்னு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதுக்கு தான் சிவப்பு நிறம். அதே போன்ற பிள்ளைகள் இன்னும் ஒரு விடயத்தில் சிவப்பு பச்சை மஞ்சள் இருக்கிறது என்னத்துல? குடிபான வகையில் என்ன பிள்ளைகள் சீனின்ற அளவை மதிப்பிடுவதற்காக இந்த மூன்று நிறங்களும் காணப்படும். அதே போன்று தபால் விடயங்களையும் தபால் பெட்டியின் நிறங்களை அறிந்து கொள்வதற்கும் இந்த மூன்று வகையான நிறங்களையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சரி பிள்ளைகளை பற்றி திரும்பி பாருங்க. நியம புத்தக தரச்சான்றிதழ் ISBN, சாதாரண தபால் கட்டணம் ரூபா 50, பதிவு தபால் கட்டணம் ரூபா 110, உள்நாட்டு தபால் பெட்டியின் நிறம் சிவப்பு.
சரி பிள்ளைகள், நாங்கள் தொடர்ச்சியாக சில வினாக்கள் அவதானிப்போம். குட்டியின்றி பாலூட்டும் பறக்கும் பறவை எது? குட்டியின்று பாலூட்டும் பறக்கும் பறவை எது? வௌவால். சரி பிள்ளைகள், குட்டியின்று பாலூட்டும் பறக்கும் பறவை எது? வௌவால். குட்டியின்றி பாலூட்டும் பறக்கும் பறவை எது? வௌவால். அதே போன்று குட்டியினும் நகருயிரை தருக. குட்டியினுகின்ற நகருயிர், நகர்ந்து போறது தான் சொல்றது நகருயிர். நகருயிர்னு சொல்ல நகர்ந்து ஊர்ந்து செல்றது என்ன பிள்ளைகள்? குட்டியினும் நகருயிரை தருக கரும்பாம்பு. முட்டையிட்டு குஞ்சு பொரித்து பாலூட்டும் பிராணிகள் அவை. முட்டையிட்டு குஞ்சு பொரித்து பாலூட்டும் பிராணிகள் அவை பிளாட்டிபசு, எறும்பு துண்ணி, ஆமடில்லா. பிளாட்டிபசு, எறும்புண்ணி, ஆமடில்லா. அதே போன்று குட்டியினும் பூச்சிகள் அவை. குட்டியினும் பூச்சிகள் அவை புள்ள பூச்சி, ராமபாணம். ராமபாணத்தை நீங்கள் பாருங்க, வீட்டை அந்த புத்தக ராக்கிகளில் அடுக்கப்பட்டிருக்கிற பழைய புத்தகங்களை திறந்து பார்க்கின்ற போது அந்த தாள்களின் இடைக்குள்ள அந்த ராமபாணம் இருக்கும் பிள்ளைகள் தான் அது வடிவம். சரியா? ராமபாண பூச்சி தான் அந்த ராமபாண பூச்சின்னு சொல்கிறேன். இது அந்த எங்களோட குட்டியினும் பூச்சிகளில் இந்த வகைக்குள்ளே இருக்குது. இது வந்து புத்தகங்களுக்கு இடையில இருக்கும். சரி, அப்படி சரி திருப்பி பாருங்க. குட்டி இன்று பாலூட்டும் பறக்கும் பறவை வௌவால். குட்டி இன்று பாலூட்டும் பறக்கும் பறவை வௌவால். அதே போன்று குட்டியினும் நகருயிர் கரும்பாம்பு. குட்டியினும் நகருயிர் கரும்பாம்பு. முட்டையிட்டு குஞ்சு பொரித்து பாலூட்டு பிராணிகள். முட்டையிட்டு குஞ்சு பொரித்து பாலூட்டும் பிராணிகள் பிள்ளைகள் பிளாட்டிபசு, எறும்புண்ணி, ஆமடில்லா. பிளாட்டிபசு, எறும்புண்ணி, ஆமடில்லா. குட்டியினும் பூச்சிகளை வேண்டு பார்க்கின்றோம். இவை புள்ள பூச்சி, ராமபாணம். புள்ள பூச்சி, ராமபாணம். சரியா பிள்ளைகள்? அப்ப திருப்பி குட்டி என்று பாலூட்டும் பறக்கும் பறவை எது? வவ்வால். இந்த வவ்வால் எவற்றை பயன்படுத்தி பறக்குன்னு நாங்கள் பார்த்த நாங்கள் எதிரொலி அல்லது களியொலின்னு சொல்றது என்ன பிள்ளைகள்? வவ்வால் பறக்கின்ற போது எதிரொலியை பயன்படுத்தி தானாம் இந்த பறக்கும் இந்த பறவை. சரியா பிள்ளைகள்? அப்போ அதே போன்று குட்டியினும் நகருயிர் பாம்பு கரும்பாம்பு. முட்டையிட்டு குஞ்சு வறுத்து பாலூட்டும் பிராணிகள் பிளாட்டிபசு, எறும்புண்ணி, ஆமடில்லா. குட்டியினும் பூச்சிகளை வேண்டு பார்த்துருக்கிறோம் புள்ள பூச்சி, ராமபாணம்.
சரி அவளை சரி, திருப்பி இவற்றை சில வினாக்களை பார்ப்போமே. சரி பிள்ளைகள் பார்ப்போம், சில வினாக்களை நாங்கள் திருப்பி பார்ப்போம். வீட்டிற்கு தாய் சேய் நலன் விசாரிக்க வருகின்றவர்கள் யார்? குடும்ப நல சுகாதார தாதி, சுகாதார தாதி. அதே போன்று தேசிய அடையாள அட்டையினை வழங்கும் நிறுவனம் எது? ஆட்பதிவு திணைக்களம். காசு கட்டளை ஒன்றை அனுப்பவும் மாற்றம் செல்ல வேண்டிய இடம் தபாலகம். குறைந்த அளவிலான செலவுடன் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சேவை பருவகால அனுமதிச்சீட்டு. நூலகம் ஒன்றில் வாசிப்பதற்காக புத்தகம் ஒன்றை தெரிவு செய்யும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம் அல்லாதது புத்தகத்தை எழுதியவர் பெயர். பாருங்க, வீட்டிற்கு தாய் சேய் நலன் விசாரிக்க வருகின்றவர் யாராம்? குடும்ப நல சுகாதார தாதி. தேசிய அடையாள அட்டையினை வழங்குவதற்கு நிறுவனம் எது? ஆட்பதிவு திணைக்களம். ஆட்பதிவு ஆட்பதிவு திணைக்களம். காசு கட்டளை ஒன்றை அனுப்பவும் மாற்றம் செல்ல வேண்டிய இடம் தபாலகம். குறைந்த அளவான செலவுடன் பெற்றுக்கொள்ளப்படும் ஒரு சேவை பருவகால அனுமதி சீட்டு. நூலகம் ஒன்றில் வாசிப்பதற்கு புத்தகம் ஒன்றை தெரிவு செய்யும் போது கவனித்துக் கொள்ள வேண்டிய அம்சம் இல்லாதது புத்தகத்தை எழுதியவர் பெயர். சரியா பிள்ளைகள்? அடுத்த வினா பாருங்க. தரச் சான்றிதழ் ஏதாம் பிள்ளைகள்? ISBN. அதே போன்று சாதாரண தபால் கட்டணம் எவ்வளவாம் பிள்ளைகள்? ரூபா 50. அதே போன்று பதிவு தபால் கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தோம், ரூபா 110. உள்நாட்டு தபால் பெட்டி நிறம் சிவப்பு. சரியா பிள்ளை? அதை தொடர்ந்து அடுத்த வினாக்களை பாருங்க. குட்டியின்று பாலூட்டும் பறக்கும் பறவை எது? வௌவால். குட்டியின்று பாலூட்டும் பறக்கும் பறவை எது? வௌவால். குட்டியினும் நகருயிரை தருக, குட்டியினும் நகருயிரை தருக கரும்பாம்பு. முட்டையிட்டு குஞ்சு பறித்து பாலூட்டும் பிராணிகளவை பிளாட்டிபசு எறும்புண்ணி ஆமடில்லா. முட்டையிட்டு குஞ்சு பறித்து பாலூட்டும் பிராணிகளவை பிளாட்டிபசு எறும்புண்ணி ஆமடில்லா. குட்டியினும் பூச்சிகளவை பிள்ளைப்பூச்சி ராமபாணம். சரியா மாணவர்களே? சரி அன்பு மாணவ செல்லங்களே, எமது கல்வி தொலைக்காட்சியை பார்த்து சுற்றாடல் தொடர்பான வினாக்களை அறிந்து அதுக்குரிய பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.